ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கும் உங்களோட ஆசைகள் கனவுகள் நிறைவேறத்துக்கும் இறைவனையும் இயற்கையையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை நினைக்கும் போது என்ன ஃபீல் பண்ணுறாங்க? ஓகே, உங்களை பற்றி திங்க் பண்ணும்போது அவங்களுக்குள்ள என்ன ஃபீல் வருது, அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம ரீடிங்கில் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட் உங்களோட எனர்ஜி செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா உங்கள் பர்சனோட எனர்ஜி அண்ட் உங்களை பற்றி நினைக்கும் போது அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Okay, Justice, the World, Eight of Swords, Four of Pentacles, Three of Pentacles, High Priestess, Lovers, Ace of Wands, King of Swords, Five of Swords. Okay, bottom of the deck, Seven of Swords. இப்போ இந்த கார்ட்ஸ் மூலயமா நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகேங்களா? எந்த ஜெண்டர் பேஸ்டும் கிடையாது. நீங்கள் மேல் ஆர் ஃபீமேல் யாராக இருந்தாலும் இதை எடுத்துக்கலாம். ஒரு காமன் ரீடிங் தான். ஓகேங்களா? அண்ட் டைம்லெஸ் வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ தான் யூனிவர்ஸ் இந்த மெசேஜை உங்களுக்கு கன்வே பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, இந்த வீடியோன்னு இல்லை, நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே டைம்லெஸ் வீடியோஸ் தான். ஓகேங்களா? ஓகே, இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட எனர்ஜி என்ன அப்படிங்கிறத செக் பண்ணிவிடுவோம். ஓகே, ஃபஸ்ட்டு கார்டே வந்து ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. எத்தனை மேஜர் ஆர்கானாஸ்ன்னு பார்த்தோம்னா Justice, the World and High Priestess, Lovers, 4 major arcanas வந்திருக்கு. ஓகே, இப்போ உங்களோட எனர்ஜியை பார்த்தோம் அப்படின்னா Justice, the World and Eight of Swords இந்த கார்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது நீங்கள் வந்து இப்போ ஒரு கார்மிக் லெசன் வந்து முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறீங்க. ஓகே, ஒரு கார்மிக் லெசனை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, இது போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவில் இருக்கீங்க, அந்த மாதிரியான ஒரு ஃபீலில் இருக்கீங்க. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், பேலன்ஸ் வேணும் அப்படிங்கிறது தான் உங்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஓகே, நீங்கள் உங்கள் பர்சன் கிட்ட உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி அவங்களும் உங்ககிட்ட ரொம்ப உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். ரெண்டு பேருமே பேலன்ஸ்டாக ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் இருக்கணும், எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் இருக்குது. அதை தான் நீங்களும் மனசுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக நினைக்கிறீங்க. ஓகே, அதே மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சாப்டர் க்ளோஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஒன்று, ஒரு சாப்டர் க்ளோஸ் ஆகணும், ஆர்எல்ஸ் ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படிங்கிறது தான் உங்களோட மனசில் இப்போ இருக்கிற ஒரு எண்ணமாக இருக்குது. ஓகே, உங்களுக்குள்ளே ஏதோ பிரச்சனைகள் நடந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு நான்சிங்கில் போயிட்டுருக்குன்னா இந்த ஏதோ ஒரு சாப்டர் இப்போ க்ளோஸ் ஆகணும். உங்கள் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சாப்டர் உங்களுக்குள்ளே ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்குன்னா அது கிளியர் ஆகணும். அந்த மாதிரி ஒரு சாப்டர் க்ளோஸ் ஆகணும். இல்லைன்னா ஒரு கிளாரிட்டி வேணும். இதை வந்து ஃபர்தராக கண்டினியூ பண்ணுறதா என்ன, ரெண்டு பேரும் உட்காந்து பேசணும், ஒரு கிளியர் கம்யூனிகேஷன் வேணும், ரெண்டு பேருக்கும் ஒரு கிளாரிட்டி தேவை அப்படிங்கிறது தான் இப்போ உங்களோட எனர்ஜியாக இருக்குது. ஆனால் எயிட் ஆஃப் ஷோர்ட்ஸும் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அவ்வளோ கிளியராக இல்லை. ஓகே, மென்டலி ரொம்ப ட்ராப் ஆகிருக்கீங்க. மென்டலி ட்ராப் ஆன மாதிரி ஒரு எனர்ஜியில் தான் இருக்கீங்க. நமக்கு கிளாரிட்டி ஒரு பக்கம் கிளாரிட்டி வேணும், ஒரு பக்கம் ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இன்னொரு பக்கம் வேணுமா வேண்டாமா, அவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஓவர் திங்கிங் ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஓவர் திங்கிங் ரொம்ப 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 ஜாஸ்தியாக இருக்குது உங்களுக்கு. ஓகே, ஸோ உங்கள் மனசு வந்து இப்போ வந்து க்ளோஷர் தேடுது. ஆனால் உங்களோட பிரைன், உங்களோட மைண்ட் வந்து இன்னுமே வந்து ஒரு கன்ஃபியூஷனில் தான் இருக்குது. ஒரு கிளாரிட்டி இல்லை, கிளியராக இல்லை நீங்கள். ஓகே, ஸோ ஓவரால் உங்கள் மனசுக்கு ஒரு க்ளோஷர் வேணும், ஒரு கிளியர் டிசிஷன் வேணும், ஒரு கிளாரிட்டி வேணும். ஆனால் உங்கள் மைண்டு வந்து ஒரு குழப்பத்திலேயே இருக்குது, எந்த ஒரு டிசிஷனும் எடுக்க முடியல, எது தேவை எது தேவையில்லைங்கிறதே உங்களுக்கு தெரியல. அந்த மாதிரியான ஒரு நிலைமையில நீங்கள் இருக்கீங்க. ஓகேங்களா? இதுதான் உங்களோட எனர்ஜி. ஓகே, இது உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை ஃபர்தராக கண்டினியூ பண்ணுங்கள், or else you can skip. Okay, இப்போ வந்து உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, அவங்களோட கரண்ட் எனர்ஜி அண்ட் ஃபீலிங்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Four of Pentacles, Three of Pentacles and the High Priestess card வந்திருக்கு. ஸோ இந்த பர்சனை பொறுத்த வரைக்கும், அதாவது உங்கள் பர்சனை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே ஹோல்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து உங்களை விட்டுட்டு போகிறதுக்கு வந்து அவங்க ரெடியாக இல்லை. அவங்களோட மனசு வந்து இன்னுமே உங்களை ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்கக்கிட்ட ரொம்ப ஸ்டபர்ன் இருக்குது, ரொம்ப அடமெண்ட்டாக இருக்காங்க, நிறைய பொசசிவ்னஸ் இருக்குது, உங்களை விடவும் முடியல, உங்கள் கூட வந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஸ்மூத்தாக கொண்டு போகவும் முடியல அவங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ ஒரு ஈகோவும் விட மாட்டேங்கிறாங்க. ஈகோ இருக்குது, ஸ்டபர்னஸ், அடமெண்ட் எல்லாமே இருக்குது அவங்கக்கிட்ட. உங்களையும் விட முடியல. ஓகே, உங்களுக்கு அதனால தான் நீங்கள் வந்து மென்டலி ட்ராப் ஆன மாதிரியான ஒரு ஃபீல். உங்கள் பர்சன் ஒரு பக்கம் உங்களை ஏதோ ஒரு விதத்தில் ஹர்ட் பண்ணாலும் இன்னொரு பக்கம் உங்களை விட்டு போகவும் முடியாமல் உங்களை இழுத்து பிடிச்சிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ உங்களோட குழப்பத்துக்கான காரணமும் அதுவாக தான் இருக்குது. அண்ட் அவங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒர்க் ஆகணும், நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணுங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, ஒரு டீம் ஒர்க் எனர்ஜி இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும், உங்கள் கூட திரும்ப ரீகனெக்ஷன் வரணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இருக்குது அவங்களுக்குள்ள.
அண்ட் அவங்க வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க இப்போது. ஓகே, சைலண்ட்டாக இருக்கிறதுக்கு வந்து காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, உங்கள் மேலே இருக்கிற ஃபீலிங்ஸ் வந்து ரொம்ப டீப். அவங்க வந்து ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கிறது, ரொம்ப ஈகோ அண்ட் உங்களை விட்டு போகாமல் இருக்கிறது, உங்கள் மேலே ரொம்ப பொசசிவாக இருக்கிறதுக்கான காரணம் எல்லாமே வந்து உங்கள் மேலே ஃபீலிங்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப டீப். ஓகே, அதனால தான் வந்து அவங்களால உங்களை விட முடியல. உங்களை வந்து நோ கான்டாக்டில் இருந்தாலுமே ஏதோ ஒரு அட்ராக்ஷன் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்குது. ரெண்டு பேருமே ஓவர் திங்கிங் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகேங்களா? வெளியில் ஆனால் உங்கள் பர்சன் எதையுமே காட்ட மாட்டாங்க. அதுவும் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துது. உண்மையிலேயே லவ் பண்ணுறாங்களா இல்லை டைம் பாஸ் பண்ணுறாங்களா, ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கங்கிற குழப்பம் உங்களுக்குள்ளே வரும். ஸோ அவங்க வெளியில் எதையுமே காட்ட மாட்டாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் தான் இருக்காங்க. பட் அவங்களோட இன்ட்யூஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, அவங்களோட இன்ட்யூஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்கங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகே, அவங்க உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை இந்த கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும். ஓகே, அடுத்து நோ கான்டாக்டில் இருக்கும்போது உங்களை நினைக்கும் போது அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க? ஓகே, உங்களை பற்றி நினைக்கும் போது உங்கள் பர்சன் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னு கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு, and Ace of Wands, King of Swords, King of Five of Swords and Seven of Swords வந்திருக்கு. Okay, bottom of the deck வந்து செவன் ஆஃப் ஷோர்ட்ஸா? ஓகே, இப்போது இந்த கார்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது இந்த கனெக்ஷன் வந்து ஒரு சோல் கனெக்ஷன் தெரியுது. ஓகேங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் நோ கான்டாக்டில் இருந்தாலும் ஒருத்தரை ஒருத்தர் மறக்க முடியல. நீங்கள் எப்படி அவங்களையே நினைக்கிறீங்களோ அதே மாதிரி அவங்களும் உங்களை நினச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு மூவ் ஆன் பண்ணணும்னு தோணுது, ஆனால் பண்ண முடியல, விட்டுட்டு போக மனசு இல்லை இல்லையா? அதே எனர்ஜியில் தான் அவங்களும் இருக்காங்க. ஓகேங்களா? உங்களை விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை, விட்டுட்டு மூவ் ஆன் பண்ணுறதுக்கான அந்த ஒரு தைரியமோ இல்லை அந்த ஒரு எண்ணமோ அவங்க மனசில் வரல. ஜென்யூன் லவ் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயுமே வந்து ஒரு மியூச்சுவல் லவ் இருக்குங்கிறத இந்த லவ்வர்ஸ் கார்டு மூலயமா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அவங்க உங்களை பற்றி நினைக்கும் போது என்ன ஃபீல் பண்ணுறாங்க? இது ஒரு சோல் கனெக்ஷன்ற ஃபீல் தான் இருக்குது. உங்களை லவ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அண்ட் உங்களை நினைக்கும் போது அவங்களுக்குள்ள ஆசைகள் நிறைய அட்ராக்ஷன் வருது, ரொம்ப பேஷனேட்டாக இருக்காங்க. ஓகேங்களா? அவங்களுக்குள்ளே வந்து எப்படியாவது உங்கள் கூட ரீயூனியன் ஆகணும், இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ரீகன்சைல் பண்ணணுங்கிற ஸ்பார்க் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. ஓகே, அதே நேரத்தில் அவங்களுக்குள்ளே இருக்கிற ஈகோ அண்ட் லாஜிக் வந்து ரொம்ப மிக்ஸ் ஆகுது. ஓகே, நான் ஃபஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணலாமா இல்லை அவங்க வரட்டுமா, வெயிட் பண்ணலாமா அப்படின்னு பிரெயின் வந்து ரொம்ப வேலை பார்க்குது அவங்களுக்கு. ஓகேவா? நம்ம போயிட்டு ஃபஸ்ட் மூவ் பண்ணுறதா, நம்ம ஏன் ஃபஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணணும், வரட்டும் அவங்களே வரட்டும், வெயிட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணமும் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, ஈகோ இருக்குது, ஸ்டபர்னஸ் இருக்குது இல்லையா? அது அவ்வளோ சீக்கிரம் இறங்கி வர விடாது அவங்கள. சரியா? ஸோ அதனால் அவங்க அந்த மாதிரியான ஒரு ஒரு சைலண்ட் பேட்டில் நடக்குது அவங்களுக்குள்ள. ஃபைவ் ஆஃப் ஷார்ட்ஸும் வந்திருக்கு. ஸோ வந்து ஈகோ கிளாஷ் இருக்குது, ரொம்ப நிறைய ஈகோ கிளாஷ் இருக்குது, இன்னர் கான்ஃப்ளிக்ஸ் இருக்குது. ஓகே, உங்களை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, அதை அட்மிட் பண்ணிக்க முடியாது அவங்களால. உங்களை எவ்வளோ மிஸ் பண்ணாலும் அதை வந்து உங்ககிட்ட சொல்லணும், இல்லை இறங்கி வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஆக்ஷன்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற வேலைக்கெல்லாம் அவங்க இறங்க மாட்டாங்க. அந்த வேலையிலலாம் அவங்க ஈடுபட மாட்டாங்க. மிஸ் பண்ணுவாங்க, மனசுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு energy. And bottom of the deck வந்து செவன் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பாஸ்டில் நடந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், இல்லை வந்து ஏதாவது ஒரு ரகசியம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஃபீலிங்ஸ் அவங்க மறைச்சி வச்சுருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான எனர்ஜிலாம் அவங்கக்கிட்ட இருக்குது. ஓகே, ஏதோ ஒரு தவறான புரிதல் உங்களை பற்றி அவங்க மனசுக்குள்ளே போட்டு உறுத்திக்கிட்டே இருக்குது. ஓகே, ஏதோ ஒரு ரகசியம் அவங்க உங்கள்கிட்ட சொல்லாமல் ஒரு நெருடலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சி வச்சுருக்காங்க. ஓகே, சில உண்மைகளை சொல்லாமல் மறைச்சி வச்சுருக்கலாம். அவங்க வந்து முழுசாக உங்ககிட்ட ஓப்பன் ஆகலை. ஓகே, அவங்க மனசை திறந்து உங்ககிட்ட பேசலை, அவங்க மனசை இன்னும் உங்ககிட்ட வெளிப்படையாக காட்டலை. ஓகே, இன்னுமே ஸ்டில் சம்திங் அன்செட் அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் தான் இருக்காங்க அவங்க. ஓகேங்களா? ஸோ உங்கள் பர்சனுக்கு என்ன தான் உங்கள் மேலே ஃபீலிங்ஸ் இருந்தாலும் அவங்களுக்குள்ளே நிறைய ரகசியங்கள் இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ ஓவரால் இந்த கார்ட்ஸை பார்க்கும்போது இது வந்து இந்த கனெக்ஷன் வந்து இப்போ நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா இது பர்மனன்ட் நோ கான்டாக்ட் இல்லை. ஓகே, இந்த கனெக்ஷன் வந்து இன்னுமே வந்து கம்ப்ளீட்டாக எண்ட் ஆகலை. ஓகேங்களா? கார்மிக் ஜஸ்டிஸ் நடந்துகிட்ருக்கு. ஓகே, லெசன் கம்ப்ளீட் ஆகணும். நீங்கள் அவங்க மூலயமா சில லெசன்ஸ் கற்றுக்கணும், அவங்க உங்கள் மூலயமா சில லெசன்ஸ் கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. ஓகே, அது என்ன லெசன் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து உங்களை மறக்கலை, அவங்களோட ஃபீலிங்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேங்களா? ஃபீலிங்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆனால் ஈகோவும் இருக்குது. அதுதான் வந்து அவங்கள ஸ்டெப் எடுக்க விடாமல் வந்து தடுத்துட்ருக்கு. அவங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பெரிய தடையாக இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் உங்கள் பர்சன் கிட்டே இருக்கிற ஈகோ தான். ஓகேங்களா? அவங்க அவ்வளோ சீக்கிரம் எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க. ரீகான்டாக்டுக்கான சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ரீகான்டாக்ட் சான்ஸ் இருக்குது. ஆனால் ஒரு கிளியர் கம்யூனிகேஷன் இல்லை, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சில விஷயங்களுக்கான கிளாரிட்டி தேவைப்படுது. அந்த கிளாரிட்டி இல்லை அப்படின்னா திரும்பவும் இதே பேட்டர்ன், இந்த சேம் பேட்டர்ன் ரிப்பீட் ஆகலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஓவர் திங்கிங்கை விடுங்க. நீங்கள் வந்து ஓவர் திங்கிங்கில் இருக்கீங்க, உங்களையே நீங்கள் வந்து ஒரு மாதிரி மென்டலி ட்ராப் ஆக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் வேல்யூ என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? யூனிவர்ஸ் எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, யூனிவர்ஸ் பேலன்ஸ் பண்ணது நமக்கானது அலைன் ஆகிக்கிட்டு இருக்கு, நமக்கான சரியான டைமிங் வருது அப்படிங்கிறத நம்புங்க. ஓகேங்களா? இது இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு டெஸ்டின் கனெக்ஷன் மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு லெசன், நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ லெசனை கற்றுக்கணும், அதுக்கப்புறம் தான் யூனியன் அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் கொடுக்குற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, இந்த ரீடிங் வந்து எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, எல்லாருக்கும் மேட்ச் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு மேட்ச் ஆகுது, ரெசனேட் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு ரெசனேட் ஆகலை அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு ரெசனேட் ஆகலாம், மேட்ச் ஆகலாம். ஓகேங்களா? அண்ட் இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பர்சனல் ரீடிங் கேட்டிருக்கீங்க. சாரி, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் பர்சனல் ஒர்க்கில், அதனால் என்னால் ரிப்ளை பண்ண முடியல. உங்கள் மெயில்ஸ்க்கெலாம் ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. சீக்கிரமே நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறமும் உங்களுக்கு நீட் இருக்குது பர்சனல் ரீடிங்க்கு அப்படின்னா நம்ம ஃபர்தராக கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? Thank you, take care.